ரெண்டு பகை கிரகங்கள்ங்கிறான், போய் முட்டிக்கிட்டு போக வேண்டியதானே. அப்போ விதியை வெல்ல வேண்டும், நான் இந்த கிரக பாதிப்புகளிலிருந்து நீங்க வேண்டுமானால், இல்லைன்னா ஒரு கோயிலில் உட்காந்து ரெண்டு பூஜையை போட்டு அர்ச்சனையை போட்டு சுவாகா இவர் பிரச்சனை சுவாகான்ட்டு போயிருக்கலாமே. நாம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்? எதுக்கு தியானம் பண்ணுறோம்? எதுக்கு காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு கரிசாலையை விட்டு வாயில இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை. இப்போது கோள்களுக்கு ஆதாரமாக இருப்பது
சூரியன்.
சூரியன். சூரியனை தான் எதை சொல்கிறோம்? ஆன்ம காரகன். எதுக்கு? ஆன்மாவுக்கு காரகத்துவம். ஆன்மாவுக்கு அழிவு இருக்கா?
இல்லை.
இல்லை. சூரியனுக்கு அழிவு இருக்கா?
இல்லை.
புரியுதா இல்லைங்களா? இப்போ ஆன்மா என்பது அழியாத ஒன்று. அடுத்தது யாரு?
சந்திரன்.
சந்திரன், மனோகாரகன். இந்த மனோகாரகனாகிய சந்திரன் எப்படிப்பட்டவன்?
வளர்வதில்லை.
எப்படிப்பட்டவன்? இவன் மனிதனுடைய மனதை என்ன பண்ணுறான்? ஆளுகிறான், எண்ணங்களை உருவாக்குகிறான். ஆனால் என்ன பண்ணுறான்? வித்தியாசப்படுத்துகிறான். எத்தனை கலைகள் இருக்கு?
66.
சந்திரனுக்கு எத்தனை கலைன்னா ஆய கலைகள் 64. இப்போ சந்திரன் இந்த பக்கம் 15, இந்த பக்கம் 15 தினங்கள் என்ன பண்ணுறாரு? வளர்பிறை சந்திரனாகவும் தேய்பிறை சந்திரனாகவும் அப்புறம் பூர்ண சந்திரனாகவும் அமாவாசை சந்திரனாகவும் மாறி இத்தனை பரிணாமங்கள் எடுக்கிறாரு.
தேய்பிறை சந்திரன். ஒன்றுமே
புரியுதுங்களா? அப்போ வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது மனம் அறிவு வளரும், தேய்பிறையாக இருக்கும்போது மங்கும், பூர்ண சந்திரனாக இருக்கும்போது ஒளிரும், அமாவாசை சந்திரனாக இருக்கும்போது நியூட்ரல் ஆயிரும். இந்த வளர்பிறை தேய்பிறை பூர்ணச்சந்திரன் அமாவாசை சந்திரன் வந்துட்டாங்களா? இதில் எந்த குழப்பமும் இல்லை.
இல்லை.
இவங்க வந்துட்டாங்க. இப்போ யார் வரா? ஹீரோ மனிதனுங்க. கதைக்கே நான் வரல எந்த வரைக்கும், அவங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தால் என் வாழ்க்கை என்ன ஆகுறதுன்னு பார்க்கணுமில்ல. இப்போ மனிதன் வந்தாச்சு. மனிதன் இப்படி இருந்தால் தான் மனிதன். இந்த மனிதன் ஆற்றல் மூலமான சூரியனிலிருந்து தோன்றிய என்னது? கோள்கள், கோள்களிலிருந்து தோன்றிய பூமி, பூமியில் சந்திரன், இந்த பூமியில தான் என்ன இருக்கான்?
மனிதன்.
இதன் மூலமாகத்தான் இவன் வந்தான். இது இல்லைன்னா இவன் இல்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ இந்த மனிதன் எதனால் ஆனவன்? பூமி எதனால் ஆனது?
ஏங்க பஞ்ச பூதங்களால் ஆனதுங்க.
பஞ்சபூதங்கள்.
அதே 5 பூதங்களால் தான் யாரா இருக்கா?
மனிதனும் இருக்கான்.
கான்செப்ட் புரியுதுங்களா? அப்போ இந்த 5 பூதங்களினுடைய சமநிலை என்ன பண்ணும்? ஆரோக்கியத்தை கொடுக்கும். சமநிலை இல்லைன்னா நோய் வந்துடும். நோய் எப்படி வந்துச்சு? வாதம், பித்தம், கபம்.
பித்தம் கபம்.
இது முக்குற்றங்கள் அப்படிம்பாங்க. இந்த குற்றங்களினால் நோய் வருது. இது உடல். சந்திரன் எங்கேயா வந்தாரா இதில்?
இல்லை.
ஏன் வரல?
அவர் மனக்காரர்.
சந்திரன் மூளை, அந்த மூளையில் இருக்கக்கூடிய மனம், அதற்கு காரகத்துவம் வகிக்கக்கூடியவர் தான் சந்திரன்.
மனக்காரர்.
இங்கே வராரு. அப்போ இயல்பில் வளர்பிறை சந்திரனாகவோ பூர்ண சந்திரனாகவோ இருந்தால் யாருக்கு பலம் அதிகம்?
மூளைக்கு
சந்திரனுக்கு பலம் அதிகம். பூர்ண சந்திரனாக இருந்தா, பௌர்ணமி சந்திரனாக இருந்தா, முழு சந்திரனாக இருந்தா. இதே பாதி சந்திரனாக தான் இருக்காருன்னா பலம் குறைவு. அப்போ முழு பலம் இருக்கக்கூடிய சந்திரன் என்ன பண்ணுவார்? முழு அறிவை தருவார். அவர்கிட்ட இருக்கிறது தாங்க கொடுப்பாரு.
புரிஞ்சிச்சு.
தேய்பிறை சந்திரனாக இருந்தால்
பாதி தான் கொடுத்தோம்.
அவ்வளோதான் இருக்கு.
அமாவாசை
அப்போ இதை தீர்மானிப்பது யார்? இது யார் தீர்மானிச்சா? எனக்கு தேய்பிறை சந்திரனை நான் பிறக்கணும், நான் வளர்பிறை சந்திரனில் பிறக்கணும், நான் அமாவாசையில் பிறக்கணும்னு யார் தீர்மானிச்சா?
நம்மளோட
டாக்டரா?
கர்மா.
நாம் வாங்கி வந்த
கர்மம்
கர்ம வினைகள் என்று சொல்லக்கூடிய இதை வந்து ஞானசம்பந்தர் நிறைய வகைப்படுத்துகிறார். கட்டிட்ட வினைகள்லேருந்து தொல் வினைகள்லேருந்து வினைகளை வகைப்படுத்தியிருக்காங்க. இது சஞ்சிதம், பிராரப்தம், இதெல்லாம் பதஞ்சலி சொல்லுவார். அதெல்லாம் தூக்கி போட்டுடலாம். நமக்கு நம்முடைய இவன் விஷயம் நால்வர் சொன்னதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விளக்கங்கள் இருக்குது. அதெல்லாம் பார்க்கலாம் போக போக. இந்த கர்ம வினைகளின் அடிப்படையில் அவன் என்ன பண்ணுவான்?
வளர்பிறையும்
தாயும் தந்தையும் தேர்ந்தெடுப்போம். இந்த அம்மாவுக்கு இந்த அப்பாவுக்கு பிறக்கணும்னு தேர்ந்தெடுத்து அவர்கள் கருவறைக்குள் வந்து அங்கே பிறக்கும்போது தான் வாழ்க்கையானது துவங்கும். புரிஞ்சுக்குங்க. அதுவும் இந்த சந்திரன் இதெல்லாமே இருக்குது. இப்போது விதி என்ன விதி? பலம் குறைந்த சந்திரன் வீக்காக இருக்குது, பிறந்தாச்சு, அறிவு குறைவாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது? எப்படி இதை சரி பண்ணுறது? பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம். சந்திரன் என்ன பண்ணுறது? பலகீனமாக இருக்காருங்க உங்கள் ஜாதகத்தில். ஏன்னா இவர் தான் அறிவுக்காரகன். இவர் பலகீனமாக இருந்தால் நான் என்ன பண்ண முடியும்? வெளிச்சமே இல்லை, என்ன பண்ணுறது? நல்லா புரிஞ்சுக்குங்க. வெளிச்சம் குறைவு. அப்போ சனி பகவான் இருக்கார், ராகு இருக்கார், கேது, செவ்வாய், குரு, அப்புறம் புதன். ஒரு திருடன் வீட்டுக்குள்ளே பூந்துட்டான், இருட்டு வீடு, என்ன பண்ணுறது? திருடனை பிடிப்பீங்களா, இருட்டை பிடிப்பீங்களா? எதுவுமே பிடிக்க முடியாது, நம்ம கையில் எதுவுமே இல்லை, இருள். அப்போ இந்த இருளை நீக்காமல் நம்மால் என்ன பண்ண முடியாது? விதியை வெல்ல முடியாது. அப்போ விதியை வெல்ல வேண்டும், நான் இந்த கிரக பாதிப்புகளிலிருந்து நீங்க வேண்டுமானால் இங்கே வெளிச்சத்தை உண்டாக்கும் போது நடந்துரும். அப்போ சந்திரனுக்கு வெளிச்சம் குறைவாக இருக்குது, இந்த சந்திரனை நான் வெளிச்சத்தை பண்ணணும், என்ன பண்ணலாம்? இது தெரிஞ்சதுன்னா நீங்கள் விதியை மாற்றி அமைச்சிடலான்னு சொல்லிட்டேன். இதுதான் எல்லா இப்போ நோய் வரத்துக்கு இப்படி ஒரு அடிப்படை காரணம் பார்த்தோமா, அதே மாதிரி விதி வேலை செய்கிறதுக்கு இதுதாங்க காரணம். மற்றபடி ராகுவோ சனியோ கேதுவோ செவ்வாயோ குருவோ எல்லோருமே நல்லவங்க தான்.
சூரியன்
எந்த கோள்களும் வந்து பாவப்பட்ட கோள்கள் உன்னை கொடுக்க சத்தியமே கிடையாது.
தெரியாது.
எல்லாருமே உங்களுக்கு நல்லது செய்ய தான் வரேன். இருட்டில் தட்டு தடு மாதிரி போய் விழுந்துட்டப்ப அதுக்கு நான் என்ன இப்போ சனி பகவான் வந்து 1 கோடி ரூபா கொடுக்க வராரு, நீங்கள் இருட்டில் உட்காந்து கும்முன்னு படுத்துட்டு இருக்கீங்க, சனி பகவான் தட்டுறாரு, நீங்கள் இருட்டில் எந்திரிச்சு வந்தால் தானே தடும். இருட்டில் என்ன நடக்கும்?
எதுவும் தெரியாது.
இப்போது எல்லா கோள்களும் நவ கோள்களும் ஏன் அன்பின் வெளிப்பாடுங்க. இந்த பூமியில் பாருங்களேன், சின்ன சின்ன செடியிலிருந்து எல்லா உயிரினங்களும் இந்த இயற்கையினுடைய அமைப்பும் பஞ்சபூதங்களும் எல்லாமே நமக்கு என்ன பண்ணுது?
நல்லது
கொடுக்குது, வாரி வாரி கொடுக்குது, மனிதனை தவிர. இப்போ இவ்வளவு கொடுக்குற விஷயப்ப ஒரு பூமியில் இருக்கிறது இவ்வளவு கொடுக்குதுன்னா, இந்த பூமிக்கு துணையாக இருக்கக்கூடிய கேதுவோ ராகுவோ இந்த கோள்களோ புதனோ என்ன பண்ணாது? நம்மளை கெடுக்காது.
கெடுக்க
அதை புரிஞ்சுக்கணும். அப்படி கெடுக்கிறதா இருந்தால் கோள்களுக்குள்ளேயே சண்டை வந்து எல்லாம் போய் முட்டிக்குமில்ல. ரெண்டு பகை கிரகங்கள்ங்கிறான், போய் முட்டிக்கிட்டு போக வேண்டியதானே, ஏன் போக மாட்டேங்குது?
அதோட
அப்போது எதுவுமே என்ன பண்ணுறதில்ல, யாரையும் கெடுக்க வேண்டும் அழிக்க வேண்டும் என்று ஒரு காலத்திலும் நினைக்கிறதில்ல. எல்லாம் கெடுத்துக்கிட்டது அப்போ யாருன்னா நாமே நம்மை கெடுத்துக்கிறோம். ஏன்? அங்கே வெளிச்சம் குறைவாக இருக்குது, அறிவு குறைவாக இருக்குது, அதனால் வந்து என்ன ஆகுது? உங்களுடைய பலன்கள் மாறி போகுது. இதுதான் விஷயம். அப்போ இங்கே வெளிச்சம் உண்டாகும் போது, அறிவு உண்டாகும் போது, இருள் நீக்கப்படும் போது எல்லாம் சுப பார்வையாக மாறும், சுபத்துவம் உண்டாகும். இல்லை ஜோதிடத்தில் போனால் 1000 விதிகள் இருக்குது, 1 கோடி விதி இருக்கட்டும், மதி என்ற ஒன்று இருக்கும்போது நிச்சயமாக அதை மாற்ற முடியும். இதை மாற்றி காமிச்சது யாரு? வள்ளல் பெருமானார் மாற்றி காமிச்சாரு, மாற்றி காமிச்சார். அதற்காக தான் இந்த மார்க்கத்துக்கு என்ன பண்ணியிருக்கீங்க, வந்திருக்கிறோம்.
வந்துருக்குறோம்.
இல்லைன்னா ஒரு கோயிலில் உட்காந்து ரெண்டு பூஜையை போட்டு அர்ச்சனையை போட்டு சுவாகா இவர் பிரச்சனை சுவாகான்ட்டு போயிருக்கலாமே. நாம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்? எதுக்கு தியானம் பண்ணுறோம்? எதுக்கு காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு கரிசாலையை விட்டு வாயில, இதெல்லாம் இதுக்கு தேவையில்லாத வேலை. இப்போ நல்லா ஒரு விஷயம், இந்த விதியை உடைக்கக்கூடிய சூட்சமம் எங்கே இருக்கிறது?
சந்திர பகவான்ட்டியா? நமக்குள் இருக்கிறது. அதை vallalar உணர்ந்தார். உங்களுக்குள்ளும் இருக்கிறது, நீங்களும் அந்த பூட்டை திறந்து கொள்ளுங்கள்னு சொல்லி நமக்கு அதுக்கு டெக்னிக்கையும் கொடுத்துட்டு போயிட்டார். இதுதான் ஹோல் எசன்ஸ். அப்போ இதை தெளிவாக உள்வாங்கிட்டு அதை பிடிச்சோம்னா வெளிச்சத்தை உண்டு பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்து வெளிச்சத்தை எப்படி உண்டு பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ரைட்.
என் பேர் கௌதம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பையனுக்கு 8 வயசு ஆகுது. நான் ஒரு 2 வருஷமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் பற்றி யூடியூப்பில் நிறைய சர்ச் பண்ணிட்டுருந்தேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து, ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைப்பராக இருந்துகிட்ருப்பான், ஃபோன் நிறைய பார்ப்பான், சொன்ன பேச்சு கேட்க மாட்டான், சாப்பிட மாட்டான். ஸோ எப்படி கொண்டு வரதுன்னு தெரியாமல் நிறைய கோயம்புத்தூர்லாம் போய் நிறைய தேடுதல் இருக்கும்போது எல்லாருமே ஒரு சில இதெல்லாம் நேரில் வர சொன்னாங்க. அதெல்லாம் போக முடியாமல் இருக்கும்போது தான் ஐயாவோட வீடியோ பார்த்தேன். ஸோ அப்போ நான் அது கூட அப்போ திருவண்ணாமலையில் இருக்கும்போது அவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவுமே அங்கே போக முடியல. அப்புறம் ரீசெண்டாக யோகம் சேனல் மூலமாக அவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது இங்கே நாமக்கல்லில் நடக்குது, ஆன்லைன்லேயே நடக்குதுன்னு சொல்லும்போது அது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் பையன் ஆல்மோஸ்ட் லெவல் 1 முடிச்சிட்டாரு. ஸோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு அவரே பல் துலக்கிட்டு அவரே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் எல்லாம் பண்ணுவார். ஆரம்பத்தில் பண்ண வைக்க முடியல, நானும் அவர் கூட சேர்ந்து பண்ணும்போது அவரும் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் லெவல் 1 முடிச்சிட்டாரு. நிறைய சேஞ்சஸ் தெரியுது, அவரோட மைண்டு, அவரோட பொறுமை, அது எல்லாத்துலேயுமே நிறைய சேஞ்சஸ் தெரியுது. சொல்கிறத வந்து கேட்குறாங்க. ஸோ அடுத்து லெவல் 2 வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கேன். ஸோ அது கூடிய சீக்கிரம் மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 2 நாள் பார்த்தீங்கன்னா சரி என்ன தான் பண்ணுறாங்க நம்மளும் போய் பார்க்கவும். நான் வேறு சில கிரியா யோகாலாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன் ரெகுலராக. ஸோ அதனால சரி எனக்கு இந்த ரெகுலராக வந்து இந்த 21 டேஸ் ஜாயின் பண்ண முடியல. அடிக்கடி நான் பெங்களூர் போயிட்டு ட்ராவலில் இருக்கனால அது பண்ண முடியல. ஸோ அதனால் டைம் கிடைக்கும்போது எனக்கு தெரிஞ்ச யோகா பண்ணிக்கிட்டு சரி எப்படியோ நேரடி பயிற்சி கிடைக்கும்போது போய்க்கலாம் அப்படிங்கும்போது அந்த வாய்ப்பு கிடச்சிது. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இந்த 2 நாள் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா பயிற்சியுமே ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தது. அந்த தேடை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக ஆல்ரெடி எனக்கு அந்த ஆக்டிவேஷன் இருந்தது. பட் கொஞ்ச நாளாக அது டிஸ்கண்டினியூ பண்ணனால பண்ண முடியல. இப்போ திருப்பி அதை ஆக்டிவேட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல். ஸோ இந்த தடவை கண்டிப்பாக அதை விடக்கூடாது. ஸோ ரெகுலராக பண்ணணுங்கிற அந்த பயிற்சி கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ கண்டிப்பாக இது வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக குழந்தைங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஜுகேஷன் சிஸ்டமே பார்த்திங்கன்னா கார்பரேட்டுக்கு போய் வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அவங்களுக்குள்ளே இருக்கிற திறமையை வெளில கொண்டு வர மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ்லேயே வந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஸோ கவர்மெண்ட் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ ஐயா வந்து பார்த்திங்கன்னா அவர் பண்ணுறது ஒரு பெரிய புரட்சி. ஸோ இது மூலமாக வந்து நிறைய குழந்தைங்களுக்கு போகணும். ஸோ இது மூலமாக வந்துட்டு நம்ம சமுதாயம் மேம்படணுங்கிறது தான் என்னோட ஆசை. அவ்வளோதாங்க. ஆத்மா. Thank you.